Welcome to my channel. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தாங்க, ஐம்பது மரக்கன்றுகள் எடுத்துகிட்டு வந்ததை பற்றி. இதுதான் அந்த ஐம்பது மரக்கன்றுகள் முப்பதாம் தேதி எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து ஒன்று ரெண்டு ரெண்டே ரெண்டு குழி மட்டும் தோண்டினேன். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த குழி தோண்டுறப்போ கீழே பைப் லைன் இருக்கக்கூடாது, மேலே வந்து ஈபி லைன் இருக்கக்கூடாதுங்க. அது குழி தோண்டுறதும் சாயந்தரம், அதாவது நாற்று வைக்கிறது வந்து சாயந்தரம் நேரம் இல்லாட்டி காலையில் நேரம் தான் நேரத்தில் வைக்கணும். வெயில் காலத்தில் அந்த பகலில் வச்சிங்கன்னா அந்த நா மரக்கன்றுகள் காஞ்சிருங்க. அதனால் பகலில் வைக்கக்கூடாது. தோண்டி ரெண்டு நாள் தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா பூமி நல்லா குளிர்ந்துடும். அதுக்கப்புறமா நாற்று வச்சாலும் கருகாது, நாற்று நல்லா அது உயிர் பிடிச்சி வந்துருங்க. அதனால் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ரெண்டு குழி தோண்டி ரெண்டு நாளும் தண்ணி ஊற்றி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா தான் நாற்று வச்சேன். இப்போ நம்ம தோண்டுறப்போ அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வருங்க. அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் எடுத்துடணும், இருக்கிற கல்லையெல்லாம் எடுத்துடணுங்க. இல்லாட்டி போனால் அப்படியே விட்டோன்னா வேர் நல்லா பரவலாக வராது. அப்புறம் நாற்று வர வரவே அந்த கொழுந்தை கிள்ளி விடணுங்க. அப்போ தான் நல்லா படர்ந்து வரும். நாங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுக்கி எடுத்துடணும். இது வேப்பங்கன்றுங்க. அப்புறம் கீழே வேருக்கு வந்து சூடு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் மட்டை, காய்கறி கழுவி இதையெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். வேர் வெயில்னால பாதிக்காதுங்க. இது வந்து பூம்பதிரி நாற்று. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.